Allahu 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 Allah Allahu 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 Allah.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுவின் கருணையினால் இன்று சூரத்துல் ஆராஃப் முடிவு பெற்றிருக்கிறது. நாளைய தினம் அன்ஃபால் தொடங்க இருக்கிறது. வாங்க, நெருங்கி வந்திருக்கு. கடைசியில் உள்ளவர்கள் கொஞ்சம் முன்னால வந்திருக்கு, வெளிப்பள்ளியில் உள்ளவர்களும் உள்ள வந்திருக்கு. அல்ஹம்துலில்லாஹ் என்று ஓதப்பட்ட ஆராஃப் சூராவினுடைய இருநூற்றி ஆறு ஆயத்துகளிலே நாம் மூன்றாவது ஆயத்தை எடுத்திருக்கிறோம். அந்த ஆயத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான், இத்தபிஉ, நீங்கள் பின்பற்றுங்கள், மா உன்சில இலைக்கும் மின் ரப்பிக்கும், உங்களுடைய ரப்பின் தரப்பிலிருந்து உங்களின் பக்கம் இறக்கி வைக்கப்பட்ட இந்த வேதத்தை நீங்கள் பின்பற்றுங்கள். வலா தத்தபிஉ மின் தூனிஹி அவுலியா, இந்த வேதத்தை, இந்த வேதம் யாருக்கு தரப்பட்டதோ அந்த ரசூலை விடுத்து நீங்கள் யார் யாரையோ உங்களுடைய நேசர்களாக, உங்களுக்கு பாதுகாவலர்களாக, உங்களையும் உங்களது மார்க்கத்தையும் உங்களது வஜீவனத்தையும் உங்களது உயிரையும் உங்களுடைய கண்ணியத்தையும் அவர்கள் பாதுகாப்பார்கள் என்று அவர்களை பின்பற்ற வேண்டாம். கலீலம் மா ததக்கரூன், உபதேசம் செய்கிறேன், ஆனால் அதிலே பிரயோஜனம் பெறுபவர்கள் மிக குறைவாகவே இருக்கிறீர்கள். கலீலம் மா ததக்கரூன் என்கிறார். மிக குறைவாகவே இந்த உபதேசம் உள்ளத்துக்குள்ளே போகிறது. விளங்கிக் கொண்டவர்கள் மட்டும்தான் உபதேசம் பெறுகிறார்கள். விளங்கிக் கொள்ளாதவர்கள் அவர்கள் மிகப்பெரிய விளக்கமுள்ள அறிஞர்களாக இருந்தும் கூட சருகி விடுகிறார்கள். தனது மார்க்கத்தை பாதுகாப்பதற்கு, இந்த தீனை பாதுகாப்பதற்கு, இந்த மார்க்கத்திலே நாம் நிலைத்திருப்பதற்கு, இந்த மார்க்கத்திலே சமூகத்தார்கள் நல்ல முறையில் நிலைத்திருப்பதற்கு, மார்க்கத்தினுடைய சட்ட திட்டங்களிலே யாரும் கைவிடைத்து விடக்கூடாது என்பதற்காக யாரிடத்தில் உதவி தேடுகிறார்கள்? பெரும் பெரும் அறிஞர்களாக இருக்கிறார்கள், ஆலிம் உலமாக்களாக இருக்கிறார்கள்.
நடிக்கக்கூடியவர்களிடத்திலே உதவி தேடுகிறார்கள். எங்கள் மார்க்கத்தை கொஞ்சம் பாதுகாருங்க, எங்க தீனை கொஞ்சம் பாதுகாருங்க, பொது சிவில் சட்டம் கொண்டு வர போறாங்களா, நீங்க எப்படியாவது பேசுனீங்கன்னா இந்த சட்டத்தை வரவிடாம தடுத்துடலாம். யார்கிட்ட போய் நிக்கிறாங்க? அல்லாஹ் சொல்லுகிறான், வலா தத்தபிஉ, நீங்கள் பின்துயர வேண்டாம், நீங்கள் பின்பற்ற வேண்டாம். மின் தூனிஹி, அல்லாஹ்வை விடுத்து, அவன் அனுப்பி வைத்த ரசூலை விடுத்து, அவன் அனுப்பி வைத்திருக்கிற இந்த வேதத்தை தவிர்த்து நீங்கள் யாரையும் உங்களை பாதுகாக்கும் நேசர்கள் என்று, உங்களது மார்க்கத்தை பாதுகாப்பார்கள் என்று, இந்த தீனுக்கு அவர்கள் பாதுகாவலர்களாக இருப்பார்கள் என்று அவர்களை தழுவி நீங்கள் போக வேண்டாம். எவ்வளவு அழகாக சொல்கிறான். இந்த ஆயத்துகள் எல்லாம் தெரியாதா? இல்லை அவர்களுக்கு போய் சேரவில்லையா? இல்லை இந்த ஆயத்தை அவர்கள் விளங்கவில்லையா? மிக வருத்தத்தோடு சொல்கிறேன், நமது இஸ்லாமிய வாலிபர்களும் கூட அநேக வாலிபர்கள் ரசிகர் மன்றங்கள் என்று எத்தனையோ வாலிபர்களுடைய வாழ்க்கை சீரழிந்து போய் கிடக்கிறது. அவர்கள் தனது தந்தையை விட, தனது தாயை விட, தான் பெற்றெடுத்த பிள்ளைகளை விட, தனக்கு தன்னை உருவாக்கிய ஆசான்களை விட, தனது மார்க்கத்தை விடவும் அதிகமாக கண்ணியப்படுத்துகின்ற ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம். ஆனால் உண்மையிலேயே அல்லாஹ் குர்ஆனை சொல்லுகிறான், உங்களுக்கு நாம் குர்ஆனை இறக்கி வைத்திருக்கிறோம், அந்த குர்ஆனை பின்பற்றுங்கள் என்கிறார். அப்படி என்றால் அந்த குர்ஆன் யாருக்கு இறக்கி வைக்கப்பட்டதோ அவர்களது நிலை, அந்த குர்ஆனுக்கு பெயர் என்ன தெரியுமா? ஒன்று கிதாபிலே இருக்கிற குர்ஆன், இன்னொன்று அந்த குர்ஆனின் பிரகாரம் வாழ்ந்து காட்டிய ரசூல். ஒன்று மத்லு, இன்னொன்று கைர மத்லு, ரெண்டுமே வஹிதான். ஏனென்றால் அல்லாஹ் குர்ஆனிலே இன்னொரு இடத்திலே சொல்லுகின்றான், உங்களிடத்திலே லக்கத் ஜாஅக்கும் மினல்லாஹி நூருன் வ கிதாபுன் என்கிறான். உங்களிடத்திலே வெறும் வேதம் மட்டும் வரவில்லை, அந்த வேதத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒளியில், அவர்களது ஜோதியில், அவர்களது நூறில் நீங்கள் பார்த்து விளங்குங்கள். ஏனென்றால் குர்ஆனை நேரடியாக விலகி போக முடியாது. இப்பொழுது அல்லாஹ் மேலே இருக்கிறான், அவன் அனுப்பி வைத்த தூதர், அதற்கடுத்து அவன் அனுப்பி வைத்த வேதம். இந்த வேதத்தின் பிரகாரம் நாம் நடப்போமேயானால் யார் சொல்லி நடப்பது? அந்த வேதத்தை நானாக, அந்த வேதத்தை நாமாக முழுமையாக நானே படித்து விளங்கி கொண்டு போவேன் என்றால் போக முடியுமா? அகீமுஸ்ஸலா வ ஆத்து ஸக்கா. நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை கொடுங்கள். இவ்வளவுதான் அல்லாஹ் சொல்கிறான். எத்தனை ரக்காத் என்று சொல்கிறானா? குர்ஆனிலே எங்கேயுமே ஃபஜ்ருக்கு இரண்டு ரக்காத் என்றோ, லுஹருக்கு நாலு ரக்காத் என்றோ, அஸ்ருக்கு நாலு ரக்காத் என்றோ, மக்ரிபுக்கு மூன்று ரக்காத் என்றோ ரக்காத்துகளையே சொல்லவில்லை. தொழுங்கள் என்கிறான். என்ன தொழுவது, எவ்வளவு தொழுவது, எத்தனை ரக்காத்தை தொழுவது, எந்த நேரத்தில் தொழுவது, அதை எப்படி நிறைவேற்றுவது, அனைத்தையும் சொல்லித் தந்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்பொழுது அல்லாஹ் சொல்கிறான் தொழுங்கள் என்று. நபியவர்கள் சொல்கிறார்கள், சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, நான் தொழுவதை பாருங்கள், நான் எப்படி தொழுகிறேனோ அப்படி நீங்கள் தொழுங்கள். அப்படி என்றால் அந்த குர்ஆனுக்கு விளக்கமாக வந்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவோடு இணைவதற்கு வேறு யாரும் இடையில் தேவையில்லை. ஆனால் நாம் அல்லாஹுவோடு இணைவதற்கு நபியவர்கள் நபியவர்கள் கொண்டு வந்த குர்ஆன், நபியவர்கள் கொண்டு வந்த மார்க்கம், நபியவர்கள் கொண்டு வந்த வழிமுறை, இதன் மூலமாகத்தான் அல்லாஹ்வை அடைய முடியும். இல்லை, எனக்கு நபியவர்கள் தேவையில்லை, நபியவர்கள் காட்டிய வழிமுறை தேவையில்லை, நான் நேரடியாக அல்லாஹ்வை அணுகுவேன் என்று அணுகினால் அவன் கேட்பான், எந்த வழிமுறையிலே நீ வந்தாய், யார் சொல்லி இங்கே வந்தாய், நான் எந்த ரசூலை அனுப்பினேனோ, நான் எந்த வேதத்தை கொடுத்து அனுப்பினேனோ அந்த வேதத்தை நீ பின்பற்றவே இல்லை அப்பா. நான் அனுப்பி வைத்த ரசூலின் வழிமுறைகளை புறக்கணித்து விட்டு என்னிடத்தில் வந்திருக்கிறாய். உன்னுடைய வருகை வருகை அல்ல, அதை ஏற்க முடியாது, நீ சென்று விடு என்றெல்லாம் சொன்னார். ஹதீஸிலே வருகிறது, நான் கியாம நாளையிலே ஹவுதுல் கௌசரிலே நான் தண்ணீர் கொடுத்து கொண்டிருப்பேன். அப்பொழுது ஒரு பெருங்கூட்டம் வருவார்கள். அவர்கள் இந்த உலக வாழ்க்கையிலே என்னை புறக்கணித்தவர்கள், என்னுடைய வழிமுறைகளை புறக்கணித்தவர்கள், என்னுடைய மார்க்கத்தை புறக்கணித்தவர்கள், வெறும் பெயரளவிலே முஸ்லிமாக வாழ்ந்தவர்கள். அவர்கள் அல்லாஹ்வை விட, அவனது ரசூலை விட, அவனது வேதத்தை விட உலகத்தில் உள்ள மனிதர்களின் சக்திகளை நம்பினார்கள். உலகத்தில் உள்ள மனிதர்கள், அவர்களது அரசாட்சிகள், அவர்களிடத்துள்ள பிரபலங்கள், அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய தகுதிகள், இனி ஒரு கால் ஆட்சிக்கு வந்தால் என்ன ஆகுமோ என்று பயப்படுகிறார்.
இனி ஒரு கால் ஆட்சிக்கு வந்துவிட்டால் என்னாகுமோ? அடே, நீ எதற்கு பயப்படுகிறாய்? மார்க்கத்தை நீ பாதுகாப்பதில்லை, மார்க்கத்தை அல்லாஹ் பாதுகாக்கிறான். இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா ஸிக்ர வ இன்னா லஹு லஹாஃபிஸூன். நாமே குர்ஆனை இறக்கி வைத்தோம், அந்த குர்ஆனை நாமே பாதுகாப்போம். மார்க்கத்தை நாமே தந்தோம், மார்க்கத்தை நாமே பாதுகாப்போம். இந்த மார்க்கத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா பல பாவங்கள் செய்யக்கூடிய சாதாரண அடிமட்ட யாருடைய சிந்தனையும் போகாத மனிதனை கொண்டு கூட இந்த மார்க்கத்தை பாதுகாப்போம். இன்னல்லாஹ யுஅய்யிது ஹாதத் தீன் பிரஜுலின் ஃபாசிகின். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், திடீரென ஒரு பிரச்சனை என்று வந்தால் பள்ளி பக்கம் எட்டி கூட பார்க்காத, எந்த நேரமும் கரியவே பார்த்து கொண்டிருப்பவர்கள் வந்து நிற்பார்கள். யாரடா பள்ளிக்கு வரவிடாமல் தடுப்பது என்று பள்ளியை பாதுகாப்பதற்கு அவர்கள் வந்து நிற்பார்கள். நாம் யாரை அட்ரஸ் இல்லாதவன் நினைப்போமோ அவன்தான் அன்றைய தினத்திலே அல்லாஹுவின் அட்ரஸோடு வந்து நிற்பான். மார்க்கத்தை பாதுகாப்பதற்கு அல்லாஹ் ஏற்பாடு செய்கிறான். பிறகு எதற்காக நீ இவ்வளவு பயப்படுகிறாய்? எதற்காக தெளிவு நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாய்? ஜக்காத்தை கொடுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். அந்த ஜக்காத்தை எவ்வளவு தர வேண்டும்? ஆடு மாடுகளுக்குரிய ஜக்காத் எவ்வளவு, ஒட்டகங்களுக்குரிய ஜக்காத் எவ்வளவு, குதிரைகளுக்கான ஜக்காத் எவ்வளவு, விவசாய ஸ்தலங்களுக்கிலே அதிலே வரக்கூடிய விளைச்சலுக்கு தர வேண்டிய ஜக்காத் எவ்வளவு, அசையா சொத்துக்களாக இருந்தால் அந்த அசையா சொத்துக்கள் அனைத்துமே ஜக்காத் இல்லையா? பிறகு அதிலே ஜக்காத் இருக்கிறது என்றால் என்ன முறையில் அதற்கு ஜக்காத் இருக்கிறது? நாம் உடனே அசையா சொத்து ஜக்காத் இல்லையா சொல்லிட முடியுமா? நபி அவர்கள் அதிலே நிறைய விஷயத்தை சொல்கிறார்கள். இவ்வளவும் நபி அவர்கள் காட்டி கொடுத்துத்தானே நமக்கு தெரிந்தது. பிரயாணத்திலே நாம் தொழுகையை நான்கை இரண்டாக ஆக்கிக் கொள்கிறோம் என்றால் குர்ஆன் சொல்லுகிறதா? நபியவர்கள் அல்லவா எத்தனை கிலோமீட்டர் எத்தனை மைல் எல்லாவற்றையும் நபியவர்கள் அல்லவா சொல்கிறார்கள். நபியவர்கள் சொல்கிறார்கள் சஹாபிகளிடத்திலே, நான் இந்த வருடம் ஹஜ்ஜுக்கு போகிறேன், நான் எப்படி ஹஜ் செய்கிறேன் என்று பார்த்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அடுத்த வருடம் நான் ஹயாத்தோடு இருப்பேனா என்று எனக்கு நம்பிக்கை இல்லை. எனவே என்னுடைய ஹஜ்ஜை பார்ப்பதற்கு வாருங்கள் என்று சொன்னபோது ஒரு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரம் சஹாபாக்கள் ஒன்று கூடினார்கள் நபியவர்களின் ஹஜ்ஜை பார்ப்பதற்கு. அப்படி என்றால் வெறும் குர்ஆனை வைத்து மட்டும் நாம் அல்லாஹுவை நெருங்கிவிட முடியாது. அந்த குர்ஆனை வழிநடத்துகின்ற, அந்த குர்ஆனாகவே வாழ்ந்த, அந்த குர்ஆனில் உள்ள அனைத்துக்கும் விளக்கமாக வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாகத்தான் அல்லாஹ்வை அடைய முடியும். இதை நாம் மனதில் பதிய வைக்க வேண்டும். அல்லாமா ஷேக் சாதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு அழகான செய்தி ஒன்றை சொல்கிறார்கள்.
நம்முடைய சின்ன பிள்ளையிலே நாம் பார்த்திருக்கிறோம், பா மிட்டாய் பம்பர மிட்டாய் என்று அந்த இனிப்பு ஒன்றை குச்சியிலே சுற்றி கொண்டு வருவார். அதை அப்படியே இழுத்து நாம என்ன கேட்கிறோமோ அதன் பிரகாரம் அந்த குழந்தைகளுடைய உள்ளத்தை, அந்த குழந்தைகளுடைய உள்ளத்தை கொள்ளை கொள்கிற வகையிலே அவன் செய்து கொடுப்பார். மோதிரம் வேணும் அப்படின்னா அழகான மோதிரம் செஞ்சு கொடுப்பான். வாட்ச் வேணும்னா அழகான வாட்ச் செஞ்சு கொடுப்பான். என்ன வேணுமோ அதையெல்லாம் செஞ்சு கொடுப்பான். அந்த மாதிரி ஒருத்தர் தன்னுடைய குச்சியிலே இனிப்பை சுற்றி கொண்டு வந்தான். ஒரு சின்னதொரு பெண்மணி பக்கத்தில் வந்தது. அந்த பெண்மணி சொன்னது, எனக்கு ஒரு மோதிரம் வேணும் அப்படின்னு சொல்லிச்சு. நீ போட்டிருக்கிற மோதிரத்தை கலட்டி தருவியா என்று கேட்டார். உடனே அதை கலட்டி கொடுத்து விட்டது. ஆனால் அது கலட்டி கொடுத்தது என்ன? தங்கம். தங்க மோதிரத்தை தந்தது. அவன் தந்த மோதிரத்தை திண்டது. தங்க மோதிரத்தை கொடுத்துடுச்சு, திங்க மோதிரத்தை வாங்குச்சு. உடனே மோதிரத்தை போட்டுருச்சு. அந்த மோதிரம், அவன் தங்க மோதிரத்தை கையில் வாங்கியவன் அவன் திருடன் அல்ல. அவன் கேட்டான் அந்த குழந்தையிடத்திலே, தங்கத்தை தந்து விட்டாய், திங்குவதற்கு தின்பதற்கு வாங்கி கொண்டாயே, இதனுடைய மதிப்பு மரியாதை உனக்கு தெரியுமா என்று கேட்டார். உடனே அந்த குழந்தை சொன்னது, அது என்ன மதிப்பா இருந்தா மரியாதையா இருந்தா இனிக்க மாட்டது, ஆனா நீங்க கொடுக்கிற இந்த மோதிரம் இனிக்குது, அதனால இனிக்கிற மோதிரம் எனக்கு போதும், இனிக்காத மோதிரம் எவ்வளவு ரேட்டா இருந்தாலும் பரவாயில்லை, நீங்களே வச்சுக்கோங்க போங்க, இனிக்காதீங்க போங்க. யார் சொல்லுது? அந்த குழந்தை சொல்லுது. இதை ஷேக் சாதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், இந்த மார்க்கம் இனிப்பானது, இந்த மார்க்கம் எவ்வளவு உயர்ந்தது, இந்த மார்க்கம் எவ்வளவு கௌரவமானது, இந்த மார்க்கம் எவ்வளவு கண்ணியமானது, நபி அவர்கள் காட்டி கொடுத்த வழிமுறைகள் எவ்வளவு உயர்ந்தது, ஆனா இனிக்க மாட்டதுன்னு சொல்லி யூதனை பின்பற்றான், கிறிஸ்தவனை பின்பற்றான், மஜூசிய பின்பற்றான், முஷ்ரிக்க பின்பற்றான், எல்லாத்தையும் பின்பற்றான். காரணம் அதெல்லாம் இனிக்கிறான். ஆனா இது இனிக்க மாட்டதுன்னு சொல்லி எல்லாத்தையும் பின்பற்றான். தலையிலிருந்து கால் வரைக்கும் பாருங்க, தலைமுடி யூதனுடைய முடியை வைக்கிறான், ட்ரெஸ் கிஸ் எல்லாமே கிறிஸ்தவனை பின்பற்றான், நடைமுறை வாழ்க்கை எல்லா எல்லாவற்றையும் தீனிலிருந்து விலகி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு வாழும் போது கடைசியில நான் பக்கத்தில் போய் கேட்டேன், ஏன் இவ்வளவு விலகி நீங்கள் வாழ்கிறீர்கள்? நீங்கள் முஸ்லிமாக இருந்து கொண்டு இஸ்லாத்தினுடைய கல்ச்சரே உங்கள்கிட்ட காணாமே என்று கேட்டேன். ஒரு வாலிபரிடத்தில் கேட்டேன். அவர் சொன்னார், வேறொன்றும் இல்லை, என்னுடைய மனைவி கிறிஸ்டின், ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டார், என் மனைவி கிறிஸ்டின், அவ அவளாவே இருக்கிறா, நான் நானாவே இருக்கிறேன், பிள்ளைங்கெல்லாம் வேறாவே இருக்கிறாங்க. என்ன வாழ்க்கை பாருங்கள். இந்த கழிச்சலுக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். எனவேதான் அல்லாஹ்வுடைய அச்சமோ அவன் மீது பாசமோ அவன் அனுப்பி வைத்த ரசூலின் மீது பாசமோ நேசமோ இல்லாத ஒரு காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்னை ஒருவன் நேசிக்கிறானா அவன் யாராக இருந்தாலும் பரவாயில்லை. என்னை ஒரு பெண்மணி சந்தோஷமாக வைத்துக் கொள்கிறேன் என்று சொல்கிறாளா அவள் யாராக இருந்தாலும் பரவாயில்லை. இந்த கழிச்சலுக்கு நாம் வந்து விட்டோம். குர்ஆனை, அவனது ரசூலை, அந்த வழிமுறைகளை அனைத்தையும் ஒதுக்கிவிட்டோம் என்றால் பிறகு ரப்பின் தரப்பிலிருந்து தண்டனையை நாம் எதிர்பார்க்க வேண்டும். அந்த தண்டனையில் ஒன்றுதான் சம்பந்தம் இல்லாத, சங்கை இல்லாத, சண்டித்தனம் கொண்டவர்களை அணுகி நீங்கள் எங்கள் மார்க்கத்தை பாதுகாருங்கள் என்று சொல்லும் ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது என்றால் இது அல்லாஹ்வின் தண்டனை என்பதை மறந்துடக்கூடாது. அல்லாஹ் நம்மை இந்த நிலையிலிருந்து நம்மையும் நமது சந்ததிகள் அனைவரையும் அல்லாஹ் பாதுகாத்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.